தன்னோட குடும்பத்துல என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி படிப்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக +2 தேர்வுல அதிக மதிப்பெண் எடுத்திருக்காங்க பிரபல நடிகரோட ஒரு மகன். யார் அவங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். 2004வது வருஷம் dhanush சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட மூத்த மகனான ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 மகன் இருக்காங்க, யாத்ரா, லிங்கா அப்படின்னு சொல்லிட்டு. பாடகர், பாடலாசிரியர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர்னு சொல்லிட்டு இன்னைக்கு திரைத்துறையில பல்வேறு முகங்களை காமிச்சிட்டு இருக்க ஒரு பர்சன் தான் dhanush. dhanush திருமணம் செஞ்சு கொண்ட ஐஸ்வர்யா dhanush ஐ வச்சு கிட்டத்தட்ட 3 படங்கள்ல எடுத்து எல்லா படமும் அந்த அளவுக்கு வெற்றி கண்டுச்சு. அதை தொடர்ந்துதான் வைராஜாவை அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கார்த்திகை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. இப்ப ரீசெண்டா கிரிக்கெட்டை மையமா வச்சு lalsalaam படத்தை எடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பெரிய சக்சஸ் அதுல கிடையாது, கிடைச்சது எல்லாம் தோல்விதான். அதுக்கு காரணம் கிளைமேக்ஸ்ல எடுக்கப்பட்ட ஷூட்டிங் எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா ஹார்டுகள்ல இருக்கும் பொழுது காணாம போயிடுச்சு. இதை வந்து ஐஸ்வர்யாவே ஓப்பனா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. தன்னை விட 2 வயசு கம்மியான ஒரு பர்சன் தான் dhanush. ஆனா அவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாங்க. திடீர்னு இவங்க 2 பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இன்னை வரைக்குமே தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம மகன்களுக்காக சேர்ந்துருவாங்க அப்படின்னு தான் அவங்க குடும்பத்தாரும் சரி ரசிகர்களும் சரி எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இப்ப அவங்க 2 பேருமே வந்து டிவோர்ஸ் கேட்டு குடும்ப நல நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையா தெரியும். அப்படி இருந்துமே அப்பா அம்மாக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கும் பொழுது தன்னோட படிப்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால dhanush ஓட மூத்த மகனான யாத்ரா வந்து +2 பொது தேர்வுல பயங்கரமான மார்க் எடுத்து இன்னைக்கு எல்லாருமே ஆச்சரியத்துல ஆழ்த்தி வச்சிருக்காங்க. அப்படி என்ன மார்க்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? மொழி பாடத்துல 98, ஆங்கிலத்துல 92, கணக்குல 99, பிசிக்ஸ்ல 91, கெமிஸ்ட்ரில 92, பயாலஜில 97. அது மட்டும் இல்லாம 600க்கு 569 மதிப்பெண் எடுத்து இன்னைக்கு ஃபேமிலியும் சரி ஒரு பக்கம் வந்து ரசிகர்களையும் சரி பயங்கரமான சந்தோஷத்துல ஆழ்த்திருக்காங்கன்னு சொல்லியே ஆகணும். என்னதான் தன்னோட வீட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலுமே தனக்கு படிப்பு முக்கியம்னு தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு படிச்சு இந்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியுது. சோ இதுவே வந்து dhanushக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.